அன்பான மாணவர்களே வணக்கம். ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணக்கு இயல் 1 எண்ணியல பயிற்சி 1.1 தசம எண்களை குறித்தல் பயிற்சிகளுக்கு உண்டான அனைத்து கணக்குகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதற்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இந்த பருவத்துக்கு உண்டான அனைத்து கணக்குகளையும் வீடியோவை போட போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து கணக்குகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி 1.1 தசம எண்களை குறித்தல் பாடத்தில் கீழ்கண்ட பட விளக்கத்திற்கு உரிய தசம எண்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இது ஒவ்வொன்றும் ஒன்றை குறிக்கிறது. ஒரு ஒன்று ஒரு முழு எண், ஒரு எண்ணை குறிக்கிறது. இப்போ இது 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ ஒரு அடுக்கில் 10 இருக்குது. 10, இதில் ஒரு 1 11, இதில் ஒரு 1 12 இருக்குது. அப்போ முழுசாக 12 இருக்குது. இது இல்லாமல் இது என்ன சொல்லுவோம்னா 10ல் 1ன்னு சொல்லுவோம். இது என்ன சொல்லுவோம் நம்ம 10ல் 1. அதாவது இந்த பிஸ்கட்டை 10ஆ இப்படி குறுக்கு வெட்டில் 10ஆ கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இது என்னன்னா 10ஆ கட் பண்ணி 1. இதுக்கு என்ன மீனிங்னா 10ல் 1. அதாவது இதை 10 பீஸாக கட் பண்ணி அதில் ஒரு பீஸ் வச்சுருக்காங்க. அப்போ இதில் அதே மாதிரி தான். இது என்னது 10ல் 1. அப்போ இதில் 10 12 இருக்குது. 12 புள்ளி, அதை என்ன பண்ணுவோம் நம்ம 10ல் 1ங்கிறத புள்ளி வச்சு இதில் ஒரு 1, இதில் ஒரு 1 2. அப்போ இதில் 10 11 12, 12.1 12.2. இதனோட இடமதிப்பு கேட்டால் 10ல் 1ன்னு சொல்லுவோம். இதே வந்து தசம பின்னமாக எழுதுனாங்கன்னா இது என்ன பண்ணணும்னா 0.1ன்னு எழுதுவோம். அப்போ இங்கே ஒரு 0.1, இங்கே ஒரு 0.1, இங்கே 12.2ன்னு வருது. 10 11 12, அது இது புள்ளியில் சொல்லணும். 12.1 12.2. இப்போ இது சொல்லுங்கள், இது ஒரு 10, இது ஒரு 10, 20 21. அப்போ முழுசாக என்ன இருக்குது? 21 இருக்குது. அடுத்து புள்ளி வச்சுருவோம். 1 2 3. அப்போ 21.3. இதனுடைய தசம எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 21.3 அப்படிங்கிறது தான். இரண்டாவது கணக்கில் முதல் கணக்கு என்ன கணக்குனா கீழ்கண்டவற்றை தசம எண்களை பயன்படுத்தி சென்டிமீட்டராக மாற்றுங்க. மில்லி மீட்டரில் கொடுத்துருக்கிறது சென்டிமீட்டராக மாற்ற சொல்கிறாங்க. தசம எண்களை பயன்படுத்தி மாற்றுங்கன்னு கொடுக்குறாங்க. நமக்கு தெரியும் 1 மில்லி மீட்டர் சமம் 1/10 சென்டிமீட்டர். அதாவது சென்டிமீட்டரில் 10ல் 1ங்கிறது தான் மில்லி மீட்டருங்கிறது. சென்டிமீட்டரில் 10ஆ பிரித்து அதில் ஒரு பாகத்தை எடுத்தீங்கன்னா தான் 10ல் 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் மில்லி மீட்டர்னு அர்த்தம். இதே நம்ம எப்படி எழுதுவோம்னா 10ல் 1/10ங்கிறத 0.1 அப்படின்னு தசம பின்னமாக மாற்றி எழுதுவோம். அப்போ 1 மில்லி மீட்டர் அப்படிங்கிறது 0.1 சென்டிமீட்டர் அப்படின்னு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ 5 மில்லி மீட்டர் என்ன வரும்? அப்போ 5/10 சென்டிமீட்டர்னு வரும். அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 1/10க்கு 0.1 போட்டிங்கன்னா 5/10க்கு என்ன வரும்? 0.5 சென்டிமீட்டர். 5/10க்கு என்ன வரும்? 0.5 சென்டி. அது 5ஐ 10ஆல் வகுத்தோம்னா 0.5 அப்படின்னு தான் வரும். அப்போ 0.5 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். அப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்கள். இதுலேயே 9 மில்லிமீட்டர்.
அப்படின்னு பார்த்தா அப்போ இங்கே என்ன வரும்? 9/10 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். அப்போ என்ன வரும் நீங்கள் சொல்லிடலாம், 0.9 சென்டிமீட்டர். இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன, ஒரு மில்லிமீட்டருங்கிறது வந்து 1/10 சென்டிமீட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மில்லிமீட்டர் சென்டிமீட்டராக மாற்றும் போது 1/10 சென்டிமீட்டர், அந்த 1/10ங்கிறது 0.1ன்னு எழுதிக்குவோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்தடுத்த கணக்கில் நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம். இதுலேயே மூன்றாவது கணக்கு பாருங்கள். 42 மில்லிமீட்டர், 42 மில்லிமீட்டர். அப்போ என்ன வரும்? 42/10 சென்டிமீட்டர் அப்படின்னு வருமா? சரி, இப்போ இந்த இடத்துல என்ன வரும்னு பாருங்கள். 42 10ஆல் வகுத்தோம்னா என்ன வரும்னா 0.9 இப்படின்னு பார்ப்போம். 9 10ஆல் வகுத்தா 0.9 வந்து இல்லைங்களா? அப்போ இங்கே பின்ன கடைசியிலிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி வரும். அப்போ இங்கே 40.42ன்னு வராது. என்ன வரும்னா 4.2 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். இங்கிருந்து ஒரு ஸ்தானம், இங்கிருந்து ஒரு ஸ்தானம், அல்லது ஒரு இலக்கம், இங்கிருந்து ஒரு இலக்கம் தள்ளி தான் புள்ளி வரும். அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா 4.2 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். இங்கே ஒரு இலக்கம் இருந்தால் அதை அப்படியே 0.5ன்னு வச்சுக்குவோம். ஒரு இலக்கம் இருந்தால் 0.9ன்னு வச்சுக்குவோம். இங்கே 4 இருக்கிறதுனால இங்கே 0 இருக்க வேண்டிய இடத்துல இங்கே 4 இருக்குது. இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால நம்ம இங்கே 0ன்னு போட்டுக்கிறோம். இங்கே முன்னாடி 4 இருக்கு இல்லைங்களா, அதனால 4.2. இல்லைன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 42 சென்டிமீட்டர்னா நமக்கு தெரியும் 4 10 மில்லிமீட்டர். சரிங்களா? 42 மில்லிமீட்டரில் 40 சென்டிமீட்டர் ப்ளஸ் 2 சென்டிமீட்டர், 2 மில்லிமீட்டர் வரும். 40 மில்லிமீட்டரு அப்புறம் 2 மில்லிமீட்டர் வரும். 40 மில்லிமீட்டருக்கு 4ன்னு போட்டுக்கிறோம், 4 சென்டிமீட்டர் வந்துடும். அப்போ இந்த ரெண்டை மட்டும் மாற்றினீங்கன்னா என்ன வரும்? 0.2ன்னு வரும். அப்போ 4 0.2 4.2 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். அப்போ இதில் நான்காவது கணக்கு பாருங்க. 8 சென்டிமீட்டர் 9 மில்லிமீட்டர். 8 சென்டிமீட்டர் 8 அப்படியே வச்சுக்குவோம். இந்த 9 மில்லிமீட்டர் அப்படிங்கிறதை மட்டும் என்ன ஆகும்னா 9/10ன்னு வரும். 9 மில்லிமீட்டருங்கிறது என்ன வரும்? 9/10ன்னு வருங்களா? ஒரு மில்லிமீட்டருக்கு 0.1 ஓடுற மாதிரி 9 மில்லிமீட்டருக்கு 0.9, அதாவது 0.9. அப்போ என்ன வரும்? 8.9 சென்டிமீட்டர். அதாவது 42க்கு 4.2 போட்டோம் இல்லைங்களா? சென்டிமீட்டரில் வர்றதை அப்படியே புள்ளிக்கு முன்னாடி, தசம புள்ளிக்கு முன்னாடி வச்சுக்கணும். மில்லிமீட்டரில் வர்றதை தசம புள்ளிக்கு பின்னாடி வரும். 9 மில்லிமீட்டர் மட்டும்தான் 0.9. 8 சென்டிமீட்டர் 9 மில்லிமீட்டர் இருக்கிறனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? 8 சென்டிமீட்டர் 0 இருக்கிற இடத்துல 8ன்னு போட்டுக்கிறோம். அப்போ 8.9. 42க்கு என்ன போட்டோம்? 4.2 போட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரியே தான். அடுத்து ஐந்தாவது கணக்கு பாருங்கள். 375 மில்லிமீட்டர் போட்டுக்கிறோம். அப்போ என்ன வரும் பாருங்க. அப்போ மில்லிமீட்டர் சென்டிமீட்டரை மாற்றோம்னா ஒரு ஸ்தானம் தான் புள்ளி பின்னாடி தள்ளி வரும். ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான். அப்போ இங்கே 37 சென்டிமீட்டர் இருக்குது. 375 மில்லிமீட்டர் 37 சென்டிமீட்டரும் அப்புறம் 0.5 மில்லிமீட்டரும் வரும். அப்போ பாருங்கள், சென்டிமீட்டரை மில்லிமீட்டரை சென்டிமீட்டரை மாற்றணும்னா கண்டிப்பாக பின்னாடி இருந்து ஒரு ஸ்தானம் தான் புள்ளி வரணும். நீங்கள் ஏற்கனவே இந்த முதல் கணக்கில் எல்லா கணக்குலையும் பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு 0.5, ரெண்டாவது கணக்கு வந்து 0.9, மூணாவது கணக்கு வந்து 4.2, இது 8.9, 37.5. பின்னாடி இருந்து ஒரே ஒரு ஸ்தானம் தள்ளித்தான் வரும். ஏன்னா 1/10ஆல் வகுக்கிறனால எல்லாமே ஒரு ஸ்தானம் தள்ளித்தான் புள்ளி வரும், புள்ளி வரணும். அதை மட்டும் நீங்கள் ரொம்ப தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா 1/10ங்கனால பின்னாடி இருந்து ஒரே ஒரு ஸ்தானம் தான் முன்னாடி புள்ளி வந்திருக்கும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த பாருங்க, போன கணக்கு மாதிரியே தான் இது என்ன பண்ணுறாங்கன்னா, கீழ்கண்டவற்றை தசம எண்களை பயன்படுத்தி மீட்டரில் குறிப்பிடுக. சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க, அதை வந்து மீட்டரில் குறிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு தெரியும் 1 மீட்டர் சமம், சாரி 1 சென்டிமீட்டர் சமம், 1 சென்டிமீட்டர் சமம் 1 சென்டிமீட்டருக்கு என்ன வரும்னா 1/100 மீட்டர் அப்படின்னு வரும். அங்கே ஒரு 1/10 மில்லிமீட்டர் வந்துச்சு இல்லைங்களா? இப்போ இது 1/100 மீட்டர்னு வரும். அப்போ என்ன வரும்னா 0.01 மீட்டர். போன கணக்கில் சென்டிமீட்டர் மில்லிமீட்டரில் 0.1 மட்டும் வந்துச்சு. இங்கே பாருங்க 0.01 மீட்டர். அப்போ போன கணக்கு இந்த கணக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றும் போது 0.01 மீட்டர்னு வரணும். அப்போ இங்கே என்ன வரும்னா 16/100 சென்டிமீட்டர்னு வரும். ஏன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு 1/100ங்கனால 16னா 16/300. இங்கே பாருங்கள், எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும்? 2 ஸ்தானம் தள்ளி. இங்கே 100 இருந்தால் 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். 10 இருந்தால் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். போன கணக்கு 10 இருந்துச்சு, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம். இங்கே 100 இருக்குது, 2 ஸ்தானங்கள் தள்ளி, 2 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அப்போ இங்கே 2 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வரும். அப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 0.16, 0.16 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். அதாவது 100இல் 16 அப்படிங்கிறத 0.16 சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ 10ஆல் வகுக்கணும்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 100ஆல் வகுக்கணும்னா 2 ஸ்தானங்கள் 2 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வைக்கணும். அதை நான் ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, மற்றபடி எல்லாமே எளிதுதான். அடுத்து பாருங்கள், 7 சென்டிமீட்டர் அப்படி என்ன வரும்? 7/100 சென்டிமீட்டர்னு வரும். சாரி, 7/100 இந்த இடத்துல சென்டிமீட்டர் வராது, என்னவா மாற்றணும்? நம்ம மீட்டராக மாற்றினால மீட்டருங்கிறது தான் வரும். 7/100 மீட்டர்னு வச்சு இப்போது இதிலும் 2 சைபர் இருக்குது. அதாவது 100ஆல் வகுக்கணும்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ நமக்கு ஒரே ஒரு இலக்கம் தான் இருக்குது, ஒரே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. இன்னொரு ஸ்தானம் முன்னாடி தள்ளி வரனால ஒரு 0 சேர்த்துக்கிறோம் பாருங்கள். அப்போ 0.07 புள்ளி வந்து 100ஆல் வகுக்கும் போது கண்டிப்பாக 2 இலக்கங்கள் முன்னாடி தள்ளி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ போன கணக்கில் எல்லாமே மில்லிமீட்டர் சென்டிமீட்டரில் ஒரு ஸ்தானம் ஒரு இலக்கம் முன்னாடி தள்ளி வந்துச்சு.
இது சென்டிமீட்டர் மீட்டரில் 100ஆல் வகுக்கிறதுனால 2 இலக்கங்கள் முன்னால் நகர்ந்து புள்ளி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மூன்றாவது கணக்கு 43 சென்டிமீட்டர். 43 சென்டிமீட்டர் இது நமக்கு தெரியும், சாதாரண முதல் கணக்கு மாதிரியே தான். இப்போ 43/100 மீட்டர்னு வருமா? சொல்லுங்க பார்ப்போம். 0.43 மீட்டர். இது எப்படி 0.16 மீட்டர்னு வந்துச்சோ அதே மாதிரி 0.43 மீட்டர்னு வரும். நான்காவது கணக்கு பாருங்க, 6 மீட்டர் 6 சென்டிமீட்டர். இதையே வந்து நம்ம மீட்டராக மாற்றுறோம். மீட்டராக மாற்றும் போது ஏற்கனவே மீட்டராக கொடுத்துட்டாங்க, அதனால இந்த மீட்டரில் இருக்கிறத விட்டுட்டே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கணக்கை கடைசியாக வந்து மீட்டருங்கிறத முன்னாடி போட்டுக்கலாம். இப்போ அந்த 6 சென்டிமீட்டரையும் மட்டும் மாற்றினீங்கன்னா, இப்போ நம்ம இரண்டாவது கணக்கில் போட்டோம் இல்லைங்களா 7 சென்டிமீட்டருக்கு, அந்த மாதிரி தான் இந்த 6 சென்டிமீட்டரை முதல்ல என்ன பண்ணிக்குவோம், நம்ம மீட்டராக மாற்றிக்குவோம். 6 சென்டிமீட்டர் அப்படின்னா நமக்கு தெரியும் 6/100ன்னு வரும். 6/100 மீட்டர்னு வரும். அப்போ என்ன வரும், 2 ஸ்தானத்தில் புள்ளி வச்சோம்னா 0.06 மீட்டர்னு வரும். சென்டிமீட்டரை மட்டும் மீட்டராக மாற்றினீங்கன்னா 6 சென்டிமீட்டர் 0.06 வரும். இங்கே ஏற்கனவே 6 மீட்டர் இருக்குது. 6 மீட்டர் அப்போ 6 சென்டிமீட்டர் ரெண்டையும் மீட்டராக மாற்றினீங்கன்னா 6 மீட்டர் இருக்கு இல்லைங்களா, 6 மீட்டர் முன்னாடி 0 இருக்கிறதுல 6 தான் போட போகிறோம். 6.06 மீட்டர். ஏன்னா மீட்டர்லேயே கொடுத்துட்டதுனால புள்ளிக்கு பின்னாடி வராது, முன்னாடி 0வில் வர இடத்துல தான் இந்த இடத்துல தான் வரும். அப்போ 6 மீட்டருக்கு 6, 6 சென்டிமீட்டருக்கு 0.06 மீட்டர், 6.06 மீட்டர் அப்படின்னு வரும். அதுக்கடுத்தா ஐந்தாவது கணக்கு, 2 மீட்டர் 54 சென்டிமீட்டர். இந்த கணக்கு மாதிரியே தான் என்ன பண்ண போகிறோம், முதல்ல 54 சென்டிமீட்டரை மட்டும் எடுத்துக்க போகிறோம். 54 சென்டிமீட்டர் அப்படின்னா நமக்கு தெரியும் 54/100 மீட்டர். அப்போ என்ன வரும், நமக்கு தெரியும் 0.54 மீட்டர். அப்போ 54 சென்டிமீட்டருக்கு 0.54 மீட்டர்னா 2 மீட்டர் 54 சென்டிமீட்டர், 2 மீட்டர் 54 சென்டிமீட்டர். நமக்கு தெரியும் 0 இடத்துல 2 போட போகிறோம், 2.54 மீட்டர் அப்படிங்கிறது தான் விடை. அடுத்ததாக நான்காவது கணக்கு, கீழ்காணும் தசம எண்களை விரிவு குறியீட்டு முறையில் எழுதுக. விரிவு குறியீட்டு முறையில் எழுதுகன்னு கொடுத்துக்கிறாங்க. ரைட், இப்போ இங்கே கணக்குலேருந்து பார்ப்போம். நமக்கு தெரியும் தசம எண் அப்படின்னா இது வந்து இதுக்கு ஏற்கனவே இந்த புள்ளிக்கு முன்னாடி இருக்கிற 37ங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து என்ன ஒன்றாம் வகுப்புலேருந்து படிச்சுட்டு வந்துட்டு இருக்க அதே நம்பர் தான். இப்போ 37 எப்படி விரிவு குறியீட்டில் எழுத நம்ம ஆறாம் வகுப்புலேயே படிச்சிருப்போம். 30 கூட்டல் 7, 30 கூட்டல் 7 அப்படின்னு எழுதிருப்போம். அதுக்கப்புறம் கூட்டல் 0.3 எப்படி எழுதுறது? நம்ம ஏற்கனவே போன கணக்கில் பார்த்த மாதிரி தான். இதனோட இடமதிப்பு நமக்கு தெரியும் 1/10. 1/10. புள்ளிக்கு அடுத்து முதல் நம்பராக வர்றதோட இடமதிப்பு வந்து 1/10ங்கனால இங்கே 3 இருக்குங்கனால அப்போ 3/10. இதனோட இடமதிப்பு 1/10, இங்கே 3 1/10 இருக்கனால 3/10 அப்படின்னு போட போகிறோம். அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கணக்கு 658.37. இப்போ பாருங்கள், நமக்கு தெரியும் இது புள்ளிக்கு முன்னாடி 658. இதுக்கு எப்போ எழுத போகிறோம்? 658 என்ன வரும்? 600 58. 658னா 658. அதுக்கப்புறம் 3. இந்த கணக்கு மாதிரியே தான் இது. இதனுடைய இடமதிப்பு 1/10. இதனுடைய மதிப்பு நமக்கு தெரியும் 1/100. புள்ளிக்கு பின்னாடி இரண்டாவது ஸ்தானம், புள்ளி முதல் ஸ்தானத்துக்கு 1/10, இரண்டாவது ஸ்தானத்துக்கு 1/100. அப்போ இதனுடைய 3 தடவை 1/10ங்கனால 3/10. இந்த கணக்கில் மாதிரியே தான். இது என்னது? அடுத்து கூட்டல் போடுவோம். இது வந்து 1/100 இருக்கு இல்லைங்களா? எத்தனை தடவை 1/100? 7 தடவை 1/100. அப்போ என்ன வருது? 7/100 அப்படிங்கிறது தான் விரிவு குறியீட்டு முறை. அடுத்த மூன்றாவது கணக்கு 237.6. சொல்லுங்கள், இதே மாதிரி ரொம்ப ஈஸி. புள்ளிக்கு முன்னாடி 237. அப்போ என்ன வரும்? 200 30 7. 6 இடமதிப்பு என்ன நமக்கு தெரியும்? 1/10. அப்போ எத்தனை தடவை 1/10? 6 தடவை 1/10ங்கனால 6/10 அப்படின்னு போட போகிறோம். நான்காவது கணக்கு 5678.358. 5678.358. இதனோட இடமதிப்பு என்ன? நமக்கு இதனுடைய இடமதிப்பு தெரியும் நமக்கு 5000. 1 10 100 1000 நமக்கு தெரியும் 5000. இது எப்பவும் போலவே தான். இது என்னது? 600. இது என்னது? 70. இது 8. அப்போ தசம புள்ளிக்கு பின்னாடி தான் என்ன வரப்போகுது? நம்ம மாற்றி எழுத போகிறோம். எப்படி மாற்றி எழுதணும்? 3னா இதனோட இடமதிப்பு 1/10. இதனுடைய மதிப்பு என்ன வரப்போகுது? 1/10. அப்போ என்ன வரும்? இதனோட இடமதிப்பு 1/10னா 3 தடவை 1/10 3/10. இது என்னோட இடமதிப்பு என்ன நமக்கு தெரியும். தசம புள்ளியிலிருந்து இரண்டாவது இலக்கம் வந்து 1/100. அப்போ எத்தனை தடவை 1/100? 5 தடவை 1/100னா 5/100. இப்போ இது என்னது? 8. இதனுடைய மதிப்பு என்னது? இது 1/10, இது 1/100னா இது கண்டிப்பாக என்னவா இருக்கும்? 1/1000. நமக்கு தெரியும், ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அப்போ எத்தனை தடவை 1/1000? 8 தடவை 1/1000ங்கனால 8/1000 அப்படிங்கிறதா இந்த என்னுடைய விரிவு குறியீடு. அதுதான் ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு. கீழ்கண்டவற்றை இடமதிப்பு அட்டவணையில் குறித்து மற்றும் அடிக்கோடிடப்பட்ட இலக்கத்தின் இடமதிப்பை எழுதுகன்னு கொடுத்துக்கிறாங்க. 53.61ன்னு கொடுத்துக்கிறாங்க.
நமக்கு இடமதிப்பு அட்டவணை என்ன நமக்கு தெரியும். புள்ளிக்கு முன்னாடி 1, 10, 100, 1000, 10,000, லட்சம் போயிட்டே இருக்கும். புள்ளிக்கு பின்னாடி நமக்கு தெரியும் என்னது 1/10, 1/100, 1/1000, 1/10,000 போயிட்டே இருக்கும். நமக்கு தெரியும் புள்ளி நடுவில் வரும். புள்ளிக்கு முன்னாடி 2, புள்ளிக்கு பின்னாடி 2. அப்போ புள்ளி நடுவில் வச்சுட்டு புள்ளிக்கு முன்னாடி 2 இலக்கங்கள், புள்ளிக்கு பின்னாடி 2 இலக்கங்களுக்கு அட்டவணை போட்டேன். புள்ளிக்கு முன்னாடி ஒன்றுகள், பத்துகள், 3 வந்தால் நூறுகள், அப்புறம் ஆயிரங்கள் வரும். இங்கே என்ன வருது? புள்ளிக்கு பின்னாடி 1/10, 1/100ன்னு வரும். நமக்கு இப்போ இடமதிப்பு அட்டவணை குறிக்காமையே நமக்கு இதனுடைய இடமதிப்பு என்னன்னு தெரியும், ரைட், தெரியும் இல்லைங்களா? இது வந்து ஆக்சுவலாக வந்து 1/10. இதனோட இடமதிப்பு வந்து 1/10. எத்தனை இடமதிப்பு 1/10னா 6 தடவை 1/10. அப்போ 6/10 தான் அதனுடைய இடமதிப்பு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம என்னோட இடமதிப்பு அட்டவணை குறிக்க சொல்லியிருக்கனால குறிக்கிறோம். சரிங்களா? இப்போ இங்கே புள்ளியிலிருந்து வருவோம். புள்ளிக்கு முதல்ல புள்ளி வச்சுருவோம். சரிங்களா? 3, புள்ளிக்கு முன்னாடி 3, அதுக்கு முன்னாடி 5, பின்னாடி பாருங்கள் 1/10ங்கிறதுல 6, அடுத்து 1. அப்போ 5 3 6 1ன்னு கொடுத்துக்கலாம். இப்போ 6னுடைய இடமதிப்பு என்ன? 1/10. 6னுடைய இடமதிப்பு 1/10. எத்தனை தடவை? அப்போ 6/10 அப்படிங்கிறது தான் இந்த எண்ணினுடைய இட மதிப்பு. ஐந்தாவது கணக்கு, இரண்டாவது கணக்கு 263.271ன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த அடிக்கோடிட்ட இரண்டின் இடமதிப்பு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் 2/10. ஏன்னா முதல் இலக்கம் 1/10, எத்தனை தடவை? 2 தடவை 1/10, 2/10. ரைட். இப்போ இதை வந்து அப்படியே இந்த அட்டவணை எழுதுவோம். புள்ளிக்கு முன்னாடி 3, புள்ளிக்கு பின்னாடி 3, புள்ளிக்கு முன்னாடி 3, புள்ளிக்கு பின்னாடி 3. 1, 10, 100, 1000 போகும். பின்னாடி 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1ன்னு எழுத்தாலே எழுதிக்கலாம். 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1 எழுத்தால் எழுதிக்கலாம். இல்லை என்ன பண்ணிக்கலாமா? 1/10, 1/100, 1/1000ன்னு எழுதிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1ன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். சரி, இங்கே புள்ளி வச்சிருவோம். புள்ளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? 3, அதுக்கப்புறம் 6, அதுக்கப்புறம் 2, 3 6 2. பின்னாடி வாங்க 2 7 1. இதுதான் இடமதிப்பு அட்டவணையில் குறிக்கிறது. சரிங்களா? அப்போ இதனோட இடமதிப்பு என்ன? 1/10. எத்தனை தடவை? 2 தடவை. அப்போ என்ன வருது? 2/10 அப்படிங்கிறது தான் இதனுடைய இடமதிப்பு. அல்லது என்ன வைங்க, இரண்டின் இடமதிப்பு 2/10 அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்ததாக ஐந்தாவது கணக்கில் மூன்றாவது கணக்கு பாருங்க. 17.39ன்னு கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு அடிக்கோடு கொடுத்துருக்காங்க? 9க்கு அடிக்கோடு கொடுத்துருக்காங்க. இப்போ 9இன் இடமதிப்பை சொல்லுங்க பார்ப்போம். நமக்கு தெரியும் 9இன் இடமதிப்பு அதாவது 1/100. இது இடமதிப்பு எத்தனை? 1/100. எத்தனை தடவை? 9 தடவைங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது 1/10, இது 1/100, அப்போ 9/100. சரி, அட்டவணையில் போடலாமா? பாருங்கள், புள்ளி 1 10 100ன்னு போகும். 10இல் 1, 100இல் 1, 1000இல் 1ன்னு போகும். போடுங்க, புள்ளி அடிச்சாச்சு. புள்ளிக்கு முன்னாடி 7 1, பின்னாடி என்ன வரும்? 3 9. இடமதிப்பு அட்டவணையில் குறிச்சாச்சு, 9 இடமதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ 1/100, 9 தடவை 1/100னா 9/100. அடுத்ததாக ஐந்தாவது கணக்கில் நான்காவது கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 9.657 ஐந்தின் இடமதிப்பை கேட்குறாங்க. அப்போ ஐந்தின் இடமதிப்பு நம்ம அட்டவணையில் எழுதாமே சொல்லிடலாம். ஐந்தின் இடமதிப்பு சமம் நமக்கு தெரியும், புள்ளி வச்சாச்சு, 10இல் 1 100இல் 1. அப்போ கீழே என்ன வரும்? 100 வரும். இரண்டாவது இலக்கமாக இருக்கிறதுனால 100. எத்தனை தடவை? 5 தடவை 100இல் 1. அப்போ 5/100ன்னு வரும். சரி, இடமதிப்பு அட்டவணை எழுதலாமா? புள்ளி புள்ளி, புள்ளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? 9. புள்ளிக்கு முன்னாடி என்ன இருக்குது பாருங்க, 6 5 7 6. இப்போ 5 இடமதிப்பு என்ன? 1/100 இருக்கு இல்லைங்களா? செக் பண்ணிக்கோ கரெக்டான. அப்போ 5 தடவை 1/100 என்ன வரும்? 5/100 அப்படிங்கிறதான் இந்த எண்ணினுடைய ஐந்தினுடைய இடமதிப்பு. அடுத்ததாக ஐந்தாவது கணக்கில் ஐந்தாவது கணக்கு பாருங்க, 4972.068. எட்டின் இடமதிப்பு என்ன? நம்ம அட்டவணை எழுதுறதுக்கு முன்னாடியே இடமதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஆக்சுவலாக அட்டவணை எழுதி தான் கண்டுபிடிக்கணும், ஆனால் நமக்கு தெரியும் அப்படிங்கிறனால கண்டுபிடிக்கிறோம். இது வந்து 10இல் 1, 100இல் 1, 1000இல் 1. 1000இல் 1 என்ன வரும்? 1000. மேலே என்ன வரணும்? 1. அப்போ எத்தனை தடவை 1? 8 தடவை 1 இருக்கிறதுனால 8/1000 தான் இதனோட இடமதிப்பு. அட்டவணை எழுதலாமா? புள்ளிக்கு புள்ளி வச்சாச்சு. 2 7 9 4, பின்னாடி 0 6 8. இப்போ பாருங்கள், 8க்கு 1/1000, மேலே 1 இருக்கா? அப்போ 8 இருக்கிறதுல 8, 8/1000 அப்படிங்கிறதா இதனுடைய இடமதிப்பு. அடுத்தா பாருங்க, கொள்குறி வகை வினாக்கள்ல 85.073 என்ற எண்ணில் 100இன் இடமதிப்பு என்ன? நமக்கு தெரியும், இது 85 புள்ளிக்கு அப்புறம் இது 10இல் 1, 100இல் 1, 1000இல் 1. அப்போ எங்க ஆன்சர் இருக்கு? இதுதான் 1000இல் 1 அப்படிங்கிறது. அடுத்தாக ஏழாவது கணக்கு பாருங்க, கிராமை கிலோகிராமாக மாற்றுவதற்கு நாம் எதால் வகுக்க வேண்டும்? நமக்கு தெரியும், 1 கிராமுக்கு 1000 கிலோகிராம், சாரி 1 கிலோகிராமுக்கு 1000 கிராம், 1 கிலோகிராமுக்கு 1000 கிராம். அப்போ எதனால் வகுக்கணும்? நம்ம 1000த்தால் வகுக்கணும். 1 கிலோவுக்கு 1000 கிராம்.
அடுத்தாக 30 கிலோகிராம் 43 கிராமுக்கு சமமான தசம எண் என்ன? 30 கிலோகிராம்னா புள்ளிக்கு முன்னாடி 30 தான் வரும். எல்லாத்துலேயும் 30 தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கிராமத்தான் நம்ம என்னவா மாற்றணும்? கிலோகிராமாக மாற்றணும். 43 நம்ம தெரியும் 1000 கொடுத்துருக்குறாங்க. 1000த்தால் வகுக்கணும். 1000த்தால் வகுத்தா புள்ளிக்கு பின்னாடி 3 ஸ்தானம் இருக்கணும். ஓகே, எல்லாத்துலேயும் 2, இதில் எல்லாத்துலேயும் 3 ஸ்தானம் இருக்குது. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 43 புள்ளிக்கு முன்னாடி 3 ஸ்தானம் வர்ற மாதிரி மாற்றினீங்கன்னா 1 2 3. இப்போ 43 பின்னாடி இருந்து மாற்றிட்டு வந்தால் 0.43. வந்து பாருங்கள், 30க்கு 30, அப்போ 0.43. ஏன்னா 430 கிராம் வந்துடுது. 430னா 430 கிராம் வந்துடும். 30.043, 43 கிராம். சரி, ஒரு மட்டைப்பந்து ஆடுகளத்தின் அகலம் கொடுத்துட்டாங்க. ஆடுகளத்தின் அகலம் 264 சென்டிமீட்டர் அப்படின்னு போட்டால் அது எத்தனை மீட்டருக்கு சமம்? இதை மீட்டராக மாற்றணும். மீட்டராக மாற்றணும்னா நமக்கு தெரியும் 100ஆல் வகுக்கணும். 100ஆல் வகுக்கணும். எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். நமக்கு அப்போ 2.64 அப்படிங்கிறது தான் இந்த.